கேரள வயநாட்டில் நிலச்சரிவினால் உயிரிழந்தவர்களின் சடலங்களை தேடும் பணியில் தமிழ்நாட்டிலிருந்து C J Zebaவாகிய நான். கேரள மக்களின் துயரமான இந்த சூழ்நிலையில் என்னுடைய பங்களிப்பாக என்னால் முடிந்த பணிகளை செய்து வருகிறேன். இங்கிருக்கும் சூழ்நிலைகளை எல்லாம் பார்க்கும்போது சாப்பிட முடியவில்லை, அழுகை வந்து கொண்டேதான் இருக்கிறது. கடவுளே, ஏன் இந்த நிலைமை என நெஞ்சம் பதறுகிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஆறுதலும் உடைமைகளை இழந்தவர்களின் மறுவாழ்விற்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டியது கட்டாயம் அல்லவா? ஆகவே என்னை போன்று மீட்பு பணிகளிலும் நிவாரண பணிகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கும் தன்னார்வலர்களுக்காகவும் மற்றும் அனைத்து குழுக்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இந்த இடத்துல இது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் அடியில் வந்து ஆஹ், சடலங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பின்னாடி பார்க்குறீங்களா, என்டிஆர்எஃப் தேசிய பேரிடர் ஆஹ், மீட்பு குழு, இவங்க இந்த இவங்க எல்லாமே வந்து சர்ச்சிங்கில் தான் இருக்கிறாங்க. ஆஹ், இந்த இடத்துல இருக்கிற அந்த சடலங்கள் ஏதாவது இருக்க வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் தேடிக்கிட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் அவங்களோடு சேர்ந்து ஆஹ், என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த மலைக்கு மேலே எந்த சாப்பாடு எந்த உணவு கிடைக்க கிடைக்காது, தண்ணி மட்டும். ஆனால் சில மரங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் கொய்யா பழம் இருக்குது, சில பழங்கள் இருக்குது. அதை நம்ம எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டு அப்படியே போய்கிட்டே தான் நம்ம இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த இடம் நீங்கள் குறிப்பாக இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெல்ட்ல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த மலைக்கு மேலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து காற்றாற்ற வெள்ளம் அப்படியே போய் ஆஹ் இந்த இடத்துல கீழே அப்படியே இதை பாருங்க, இவ்வளோ லெவலுக்கு நான் நிற்கிற லெவலுக்கும் மேலே தோள்பட்ட அளவுக்கு தண்ணி அந்த இடத்துல வந்திருக்குது. அப்ப அந்த தண்ணி அப்படி வரும்போது அந்த தண்ணிகள் எல்லாம் அப்படியே அந்த வீடை அடிச்சு அப்படி எடுத்துட்டு போனோம். நீங்க அந்த சைடு பார்க்கும்போது வீடு தெரியுது பாருங்க, மேல வீடு தெரியுது. அந்த லெவலுக்கு வந்து அந்த தண்ணி வந்திருக்கு. அப்ப பாருங்க எவ்வளவு உயரத்திற்கு எவ்வளவு தண்ணி வந்திருக்கும் பாருங்க. அந்த தண்ணியினால வந்து இந்த வீடுகள் வந்து தாக்கு பிடிக்க முடியல என்பதுதான் உண்மை. ஸோ அந்த தண்ணி வந்த ஃபோர்ஸ்ல அந்த இரவுல வந்து அப்படியே ஃபுல்லா எல்லாமே சரிஞ்சு கீழே போய் ஆஹ் வீடெல்லாம் போச்சு. நான் நிக்கிற அந்த இடங்கள்ல நூற்றுக்கும் மேற்பட்ட ஆஹ் சடலங்கள் இன்னும் இருக்கிறதா சொல்றாங்க. ஸோ நான் உங்களோட சேர்ந்து அந்த காரியங்களை வந்து நம்ம தேடிட்டு இருக்கிறோம் மெதுவா. ஒவ்வொரு டீம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஏரியா பிரிச்சு நீங்க கீழே பாருங்க, அந்த எல்லோ டிஷர்ட் பாருங்க, அவங்க ஒரு வாலண்டியர் டீம். இந்த ரெட் கலர் சாரி இந்த ஆரஞ்சு கலர் வந்து இவங்க fire and rescue team, N D R F team இருக்கிறாங்க, நம்மள மாதிரி வாலண்டியர்ஸ் டீம் இருக்கிறாங்க. நாங்க எல்லாம் சேர்ந்து இன்ச் பை இன்ச்சா தேடுவோம். ஆஹ் இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்து பத்து நாட்களுக்கு மேலே ஆயிட்டதுனால ஒருவேளை பாடிஸ் இருந்தா கூட அது டீகம்போஸ் ஆகி ஸ்மெல் வரும். ஸோ அதையும் நாங்க வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துட்டு போறோம். நம்மளால முடிந்த காரியங்களை இந்த மக்களுக்கு நம்ம செய்வோம். இதுதான் நம்மளுடைய நம்மளுடைய நம்மளால இந்த மக்களுக்கு செய்யற ஒரு பெரிய பங்களிப்பு. இதுல எந்த ஜாதி, மதம், இனம் எந்த வேறுபாடு இல்லை. நம்ம வந்து ஒரு மனித நேயத்துல ஆண்டவர் நமக்கு போதித்திருக்கிற அந்த அன்புல அதை செயல்படுறோம். தொடர்ந்து நீங்க ஜெபத்துல தாங்குங்க, என்னை தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய பேர் C J Zeba. என்னுடைய number nine eight four zero double three triple eight zero. Call பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க, உங்க சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. நான் தொடர்ந்து நெக்ஸ்ட் வீடியோல நான் அடுத்த காரியங்களை இந்த ரெஸ்கியூ ஆர் சர்ச்சிங் ஆப்ரேஷன் இதை வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன் உங்களுக்கு. Thank you. பாருங்க, இது ஒரு போர்வை அப்படியே சுத்தி இருக்குது. இங்க ஆஹ், ஏதாவது டெட் பாடி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு லைட்டான ஒரு ஸ்மெல் கூட இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இப்போ இதை நம்ம தோண்ட போறது இல்லை, என்கிட்ட இருக்கிற ஒரு சாதாரண ஸ்டிக்கு தான் இருக்குது. அதனால நம்ம வந்து கே- இந்த ஃபயர் அண்ட் ரெஸ்கியூ டீம், அதுக்கப்புறம் வந்து என்டிஆர்எஃப் டீமை கூப்பிட்டு இந்த இடத்துல நம்ம சர்ச் பண்ண சொல்ல போறோம். ஏன்னா இந்த பெட்ஷீட் ஏதோ ஏதோ இருக்கிறது போல ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ நம்ம தொடர்ந்து அவங்கள நம்ம பார்க்க சொல்லலாம். சார்.